விஜயகாந்த் வீட்டுக்கு வந்து கதவை தட்டும் போது அப்படி இருந்தார். தயாரிப்பாளர் சொன்ன ஆச்சரிய தகவல். விஜயகாந்த் குறித்து பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான எம் பாஸ்கர் என்பவரின் மகன் பாலாஜி பிரபு சில ஆச்சரியமான தகவல்களை பகிர்ந்துள்ளார். இவரும் தயாரிப்பாளர் தான். விஜயகாந்தை முதன் முதலாக பார்க்கும்போது எப்படி இருந்தார் என்பது குறித்து இவர் என்ன சொல்கிறார்னு பார்ப்போமா? படைத்தலைவன் படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன், நல்லா இருந்தது. சண்முக பாண்டியனை பார்க்கும்போது விஜயகாந்த் மாதிரியே கருப்பு, கலை, உயரம்னு எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அவரை யானை மேலே இருந்து இறங்குறது அந்த லுக் எல்லாமே அட்ராக்டிவாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் விஜயகாந்த் நடித்த ஈட்டி, சாட்சி படங்களில் இருந்த மாதிரி இருந்தது. விஜயகாந்த் சாரையே மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்குது. இளையராஜா தான் மியூசிக். அவர் இசை விஜயகாந்தின் ஆரம்ப கால ஆரம்ப கால படங்களில் ப்ளஸ் பாயிண்டாக இருந்தது. அந்த காம்போ எப்படி ஹிட் ஆனதோ அதே மாதிரி சண்முக பாண்டியன் இளையராஜாவின் காம்போவும் பழைய நினைவுகளை கொண்டு வருது. யார் யாரோ ஜெயிக்கிறாங்க, அவரோட மகனும் பெரிய அளவில் ஜெயிக்கணும், அவரை பெரிய நடிகனாக கொண்டு போய் உட்கார வைக்கணுங்கிறது தான் விஜயகாந்துக்கு நம்ம செய்கிற மரியாதை. விஜயகாந்த் அப்பாவும் எங்கள் பெரியப்பாவும் நெருங்கிய நண்பர்கள். அப்போ விஜயகாந்த் எங்கள் அப்பாவிடம் வாய்ப்பு கேட்கறதுக்காக பெரியப்பாவிடம் போய் சிபாரிசு கடிதம் கேட்டாங்க. அவரும் மதுரை வீரன் நீங்கள், உங்களுக்கு தராமல் வேறு யாருக்கு கொடுக்க போகிறேன்னு சிபாரிசு கடிதம் உடனே எழுதி கொடுத்தாரு. அதை எடுத்துக்கிட்டு வராரு. எண்பதுகளில் தொடக்கமாக இருக்கும் விஜயகாந்த் சார் கதவை தட்டுறாரு. நான் தான் பார்த்தேன். பார்த்தா ரஜினி சார் நிற்கிற மாதிரியே இருக்குது. நான் பார்த்துட்டு ரஜினி சார் ரஜினி சார்னு பதற்றமாயிட்டேன். அப்பாவிடம் போய் ரஜினி சார் வந்திருக்காருன்னு சொல்கிறேன். என்னடா வளர்றேன்னு, இல்லை ரஜினி சார் தான் வந்திருக்காருன்னு சொன்னேன். என்னடா சொல்கிறேன்னு வந்து அப்பா பார்க்குறாரு. அப்புறம் விவரத்தை விஜயகாந்த் சொன்னார். ரஜினி மாதிரியே நீங்கள் லுக்காக இருக்கீங்கன்னாரு அப்பா. பைரவி படத்துக்கு அப்புறம் அடுத்த வாய்ப்பு இல்லாமல் தேடிக்கிட்டு இருக்கேன், அடுத்த வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்றேன்னு அப்புறம் கிளம்பி போகும்போது கீழே புல்லட் நிற்குது. நான் அங்கிள் புல்லட் சூப்பர்னு சொன்னேன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. வரியா தம்பி ஒரு ரவுண்டு போகலாம்னு நான் எதையுமே யோசிக்கலை. உடனே சப்பல் கூட போடாமல் போனேன். சாக்லேட் வாங்கி தந்து திருப்பி கொண்டு வந்து இறக்கி விட்டார். அப்புறம் விஜயகாந்த் பெரிய நடிகரானார். புரட்சி கலைஞர் ஆகிற அளவுக்கு வளர்ந்துட்டார். இப் இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அப்பா, விஜயகாந்த் சார் பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறத கேட்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அவர் ஒருத்தருக்கு நல்லது பண்ணியிருந்தா சரிங்க, அவர் தான் ஊர் மக்கள் எல்லாருக்குமே நல்லதை பண்ணியிருக்காரே. அப்படி இருக்கிறப்ப அவரை வந்து பேசுகிறதுக்கு வார்த்தைகள் என்ன நம்மளுக்கு வேணுமா? அவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. அவரை எல்லா விதத்துலேயும் புகழலாங்க. அவரை புகழ்கிறதுக்கு புதுசு புதுசாக கூட வார்த்தைகள் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் வந்து பெரிய இடத்துல இருக்கார். ஸோ அதே மாதிரி அவரோட பையனும் வந்து சினிமாவில் சாதிக்கணும், அதுதான் அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். அவர் இப்போ நம்ம மனசில் வாழ்ந்துட்டுருக்காரு.
நம்ம நினைவில் வாழ்ந்துட்டுருக்காரு. அவரோட ஆசையை நம்ம வந்து திரையில் வாழ வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆசை தான். ஸோ என்ன மாதிரி யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.